அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. இன்றைய குர்ஆன் அத்தியாயம் அல் பகரா, பசுமாடு, வசனம் நூற்றி ஏழு மற்றும் நூற்றி ஒன்பது. நிச்சயமாக வானங்கள் பூமியின் ஆட்சி அல்லாஹ்வுக்கே உரியது. அல்லாஹ்வையன்றி உங்களுக்கு பாதுகாவலனோ உதவி செய்பவனோ இல்லை என்பதை நீர் அறியவில்லையா? வேதத்தை உடையவர்களில் பெரும்பாலோர் உண்மை அவர்களுக்கு தெளிவாக தெரிந்த பின்னரும் தங்கள் மனதில் உள்ள பொறாமையினால் நீங்கள் நம்பிக்கை கொண்டபின் உங்களை நிராகரிப்போராக மாற்றிவிட வேண்டும் என விரும்புகிறார்கள். ஆனால் அல்லாஹ் தனது கட்டளையை கொண்டு வரும் வரை அவர்களை நீங்கள் மன்னித்து அவர்கள் போக்கிலேயே விட்டு விடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்து பொருட்கள் மீதும் சக்தியுடையவனாக இருக்கிறான். தினமும் மார்க்க விஷயங்களை தெரிந்து கொண்டு நம்முடைய ஈமானை புதுப்பித்து கொண்டே இருப்போம் இன்ஷா அல்லாஹ்.